இது வானத்தின் வாசல்.
உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்து விடும். நன்றி டாடி, நன்றிப்பா. உங்கள் துக்கம்.
அப்போஸ்தலர் இரண்டாவது அதிகாரத்திலே நான்காவது வசனத்தை நம்ம தியானித்தோம். அந்த நான்காவது வசனத்தோடு இருந்த வசனங்களெல்லாம் தொடர்ந்து உள்ள வசனங்களெல்லாம் அதோடு சம்பந்தம் உள்ளது. நாம் அப்படியே எல்லாவற்றையும் பார்த்து வந்தோம். இன்னைக்கு பதினாலு பதினைந்து அதிலிருந்து இருபத் இருபதாவது வசனம் வரைக்கும், பதினான்காவது வசனத்திலிருந்து இருபதாவது வசனம் வரைக்கும் கொஞ்சம் சேர்ந்து எல்லாம் வாசிப்போம். அப்பொழுது பேதுரு பதினொருவரோடு நின்று அவர்களை நோக்கி உரத்த சத்தம், யூதர்களே, எருசலேமில் வாசம் பண்ணுகிற ஜனங்களே, நீங்கள் எல்லோரும் அறிந்து கொள்கிறார், என் வார்த்தைகளுக்கு செவி கொடு. நீங்கள் நினைக்கிறபடி இவர்கள் வெறி கொண்டவர்கள் அல்ல. பொழுது விடிந்து மூன்றாம் மணி வேளையாக இருக்கிறது. தீர்க்கதரிசியாகிய யோவேலினால் உரைக்கப்பட்டபடி இது நடந்தேறுகிறது. கடைசி நாட்களில் நான் மாம்சமான ஆவியை ஊற்றுவேன். அப்பொழுது உங்கள் குமாரரும் குமாரத்திகளும் உங்கள் வாலிபர்கள் உங்கள் மூப்பர் சொப்பனங்களை என்னுடைய ஊழியக்காரர் மேலும் என்னுடைய ஊழியக்காரிகள் மேலும் அநேக நாட்களில் என் ஆவி ஊற்றுவேன். அப்பொழுது செல்வார். அல்லாமலும் உயரே வானத்திலே தாழே பூமியிலே இரத்தம் அக்கினி காட்டுவே. கர்த்தருடைய பெரிதும் பிரகாசமான வரும் முன்னே சூரியன் சந்திரன். ஆமென். அப்பொழுது கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளும் எவனோ அவன் ரட்சிக்கப்படுவான் என்று தேவன் உரைக்க. சரி, பெந்தெகோஸ்தே நாள் வந்தபோது அவங்க எல்லாம் கூடியிருந்த அந்த இடத்திலே ஒரு பலத்த காற்று அடிக்கிற முழக்கம் போல சத்தம் உண்டாகி அந்த வீடு முழுவதும் நிரப்பினது. அல்லாமலும் அவருடைய கண்கள் திறக்கப்படுது, ஆவிக்குரிய கண் திறக்கப்படுது. அப்பொழுது அவருடைய அக்னிமயமான நாவு இறங்கி வருகிறதை பார்க்கிறாங்க.
அந்த அக்னிமயமான அந்த நாவு ஒவ்வொருவர் மேலும் வந்து இறங்குது. ஒவ்வொருவரும் தேவ ஆவியில நிரப்பப்படுறாங்க. நிரப்பப்பட்டவர்கள் அவ தேவன் அவர்களுக்கு கொடுத்த வரத்தின்படி வெவ்வேறு பாஷைகளிலே பேசுகிறாங்க. இந்த பாஷைகளை பேசும் பொழுது அப்பொழுது எருசலேமிலே பண்டிகை கொண்டாடும்படி, பெந்தேகோஸ்தே பண்டிகை கொண்டாடும்படி அங்கே கூடி வந்திருக்கிற உலகம் முழுவதும் இருந்து வந்திருக்கிற யூதர்கள் இந்த சத்தத்தை கேட்டு என்ன சத்தம் என்று பார்க்க வரும் பொழுது இவங்க அவங்களுடைய ஜென்ம பாஷைகள், அவங்க என்ன நாட்டிலேருந்து வந்திருக்கிறாங்களோ அந்த நாட்டினுடைய மொழியிலே இவங்க தேவனை புகழுகிறதை கண்டு பிரமித்து ஆச்சரியப்பட்டு ஒரு கூட்டம் நிற்கிது. இன்னொரு கூட்டம் இவர்களுக்கு பைத்தியம் பிடித்து விட்டது என்று சொல்லுகிறார்கள். இன்னொரு கூட்டம் சொல்லுகிறார்கள், இவர்கள் மதுபானத்தை குடித்திருக்கிறாங்க, வெறித்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுறாங்க. இந்த சூழ்நிலை, இதை தான் இவ்வளவு நாள் நம்ம பார்த்துட்டே இருந்தோம். இந்த சூழ்நிலையிலே அப் அப்போஸ்தலர்கள் பனிரெண்டு பேரிலே ஒருவன் யூதாஸ் மரித்து போனான். மீதம் பதினோரு பேர் உண்டு. அந்த பதினோரு பேரில் ஒருவனாகிய பேதுரு எழும்பி நிற்கிறான். அவன் பேச ஆரம்பிக்கிறான். பேசினதான் நம்ம இப்ப படித்தோம். அவன் என்ன சொல்லுகிறான்? பதினைந்தாம் வசனத்திலே, நீங்கள் நினைத்திருக்கிறபடி இவர்கள் குடித்து வெறித்தவர்கள் அல்ல, இப்ப பொழுது விடிந்து மூன்றாம் மணி வேளையா இருக்கிறது, மூன்றாம் மணி வேளையா இருக்கிறது. தீர்க்கதரிசி ஆகிய யோவேலினால் உரைக்கப்பட்டது இப்பொழுது நடக்கிறது. தீர்க்கதரிசி ஆகிய யோவேலினால் சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம் நிறைவேறுது. என்ன நிறைவேறுது? தீர்க்க தரிசனம் நிறைவேறுது. என்ன யோவேல் தீர்க்க தரிசனம் சொல்லி இருக்கிறார்? கடைசி நாட்களில் நான் மாம்சமான யாவர் மேல் என் ஆவியை ஊற்றுவேன், என் குமாரர் மேல் ஊற்றுவேன், குமாரத்திகள் மேல் ஊற்றுவேன், ஆமா மூப்பர்கள் மேல் ஊற்றுவேன், ஊழியக்காரர் மேல் ஊற்றுவேன், ஊழியக்காரர் மேல் ஊற்றுவேன். அவர்கள் வரங்கள் உள்ளவர்களாய் மாறுவார்கள், தீர்க்க தரிசனம் உரைப்பார்கள், சொப்பனங்களை காண்பார்கள், வல்லமையாய் பயன்படுவார்கள், அற்புத அடையாளங்கள் வல்லமையாய் நடக்கும். ஏன்? கடைசி நாள். சொல்லுங்க, கடைசி நாள். சொல்லுங்க, கடைசி நாள், lastdays. இது கடைசி நாட்களுக்குரிய அடையாளம். யாருக்கு கடைசி நாள்? உலகத்துக்கு, முழு உலகத்துக்கும் கடைசி நாள். இது அடையாளம் அப்பா. நீங்க நினைக்கிற மாதிரி அவங்க மதுபானத்தை குடிச்சிட்டு கத்தல்ல, தப்பா நினைக்காதீங்க. அவங்க எல்லாரும் யோவேலினால் சொல்லப்பட்டதே, தீர்க்கதரிசி யோவேலினால் சொல்லப்பட்டதே அந்த அபிஷேகத்தை பெற்றிருக்கிறாங்க. இது கடைசி காலம் என்பதை அங்கே பேசுகிறார்.
இது கடைசி நாட்கள் அப்படிதானே போட்டிருக்கு பதினேழாவது வசனத்துல. கடைசி நாள், கடைசி நாட்களில். அப்ப கடைசி நாட்களுக்குள்ளே ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எப்ப இது நடந்துச்சு? ரெண்டாயிரம் வருஷம் ஆச்சு, ரெண்டாயிரம் வருஷம் ஆச்சு. அப்ப பேதுரு சொல்ல இது கடைசி நாள், நாட்கள் அப்படின்னு சொல்லுகிறார். இப்ப நம்ம எப்படி சொல்லணும்? இது கடைசி நிமிடம். நம்ம வாழ்ந்து கொண்டிருப்பது கடைசி நிமிடம். ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பேதுரு சொல்லுகிறார் இது கடைசி நாட்கள் என்றால், இப்ப நம்ம வாழ்ந்துட்டு இருப்பது கடைசி நிமிடம். நிமிடம் முடிவு வரப்போகிறது. முழு உலகத்துக்கும் முடிவு வரப்போகிறது. நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவினுடைய வருகை வரப்போகிறது. மத்தேயு இருபத்தி நான்காவது அதிகாரத்திலே மூன்றாவது நான்காவது ஐந்தாம் வசனத்திலே, அவர் ஒலிவ மலையின் மேலே உட்கார்ந்து இருக்கையிலே சீஷர்கள் அவரிடத்திலே தனித்து வந்து, இவைகள் எப்பொழுது சம்பவிக்கும்? உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன? அப்ப பாருங்க, தேவனுடைய வருகையும் உலகத்தின் முடிவும் ரெண்டும் ஒரே நேரத்தில் நடக்குது. அப்ப தேவன் வர உலகத்துக்கு ஒரு முடிவு உண்டாக போகிறது. அதுதான் நம்ம பார்த்தோம். முடிவு, கடைசி நாள், உலகத்துக்கு ஒரு முடிவு வரப்போகிறது. தேவன் வரப்போகிறார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மறுபடி வரப்போகிறார். இது என்ன அடையாளம் அப்படின்னு அவன் கேட்கும்போது அவங்களுக்கு ஏசப்பா சில காரியங்களை சொல்றாங்க. அவங்களுக்கு பிரதித்திரமாக ஆண்டு சொல்றாருங்க, ஒருவன் உங்களை வஞ்சிக்காதபடிக்கு எச்சரிக்கை, ஏனெனில் அநேகர் வந்து நாமத்தை தரித்து கொண்டு நான் தான் கிறிஸ்து என்று சொல்லி அநேகரை வஞ்சிப்பான். எப்படி நிறைய பேர் வருவாங்களாம் நான் தான் இயேசுன்னு சொல்லதுக்கு. இன்னைக்கு நம்ம வாழுகிற இந்த காலகட்டத்திலே நிறைய பேர் உலகத்துல நான் தான் இயேசுன்னு சொல்லி இப்போ வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஏராளமான மக்கள் அவங்கள இயேசுவை போல பார்க்குறாங்க. அவங்கள தேவகுமாரன், இவர் இயேசு, இவர் தான் இயேசு அப்படின்னு இன்னும் நம்பி அவரை ஃபாலோ பண்றாங்க. நான் தான் இயேசு அப்படின்னு சொல்லுகிறவர்கள் தேசத்திலே இன்னைக்கு இருக்கிறாங்க. தேவன் சொன்ன வார்த்தை அப்படியே நிறைவேறுது பாருங்க. அநேகர் வந்து நாமத்தை தரித்து கொண்டு நானே கிறிஸ்துன்னு சொல்லி அநேகரை வஞ்சிப்பாங்க. அடுத்த ஆறாம் வசனம் சொல்லுது, யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள், கலங்காதபடி எப்படி இருங்க, எச்சரிக்கை இருங்க. இவையெல்லாம் சம்பவிக்க வேண்டியதே, முடிவு உடனே வராது. யுத்தங்களின் யுத்தங்களின் செய்தியை இன்னைக்கு இல்லை நம்ம கேட்டுட்டு இருக்கிறது, இன்னைக்கு இல்லை கேட்டுட்டு இருக்கிறது. ஏற்கனவே ரெண்டு உலகமாக யுத்தம் நடந்து முடிஞ்சாச்சு. இப்ப மூணாவது யுத்தத்துக்காக உலகம் ஆயிட்டு இருக்கு. ஏதோ யுத்தம் யுத்தத்தின் செய்தி சமீபத்தில் வந்ததல்ல, பல நூறு வருடமாய் உலகம் முழுவதும் யுத்தம் நடந்து கொண்டே தான் இருக்கிறது. அப்ப ஆண்டு சொன்ன யுத்தங்களின் செய்திகளை கேள்விப்படுவீங்க.
ஏழாவது வசனத்திலே ஜனத்துக்கு விரோதமாக ஜனமும் ராஜ்யத்துக்கு விரோதமாக ராஜ்யமும் எழும்பும். ஒரு மனுஷனுக்கு விரோதமாக ஒரு மனுஷன், ஒரு நாட்டுக்கு விரோதமாக ஒரு நாடு. இன்னைக்கு அது எங்கும் எங்கும் அதைத்தான் பார்க்கிறோம். பஞ்சங்களும் கொள்ளை நோய்களும் பூமி அதிர்ச்சிகளும் பல இடங்களில் உண்டாகும். டெய்லி நியூஸு, இந்த இடத்துல நிலநடுக்கம் வந்தது, அப்படி ஒரு செய்தி இல்லாத நாளே கிடையாது. கொள்ளை நோய், எவ்வளோ பயங்கரமான கொள்ளை நோய்களை இன்னைக்கு தேசம் பார்த்து கொண்டிருக்கிறது. பஞ்சம், உலகத்தின் பல நாடுகள் இன்னைக்கு பஞ்சத்திலும் பட்டினியிலும் வாடிக்கொண்டிருக்கிறது. இதெல்லாம் வேதனைகளுக்கு ஆரம்பம். அப்ப கர்த்தர் அவர் சொன்ன உலகத்தின் முடிவுக்கு அவருடைய வருகைக்கு என்னெல்லாம் அடையாளமா எல்லாம் அப்படி நிறைவேற்றே வருதுங்க. எல்லாம் அப்படி நிறைவேறிட்டே வருது. மனுஷனிடத்திலே ஒரு அடையாளம் சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. ஒன்று ரெண்டு தீமோத்தேயு மூன்றாவது அதிகாரத்தை எடுங்க. ரெண்டு தீமோத்தேயு மூணாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம், புதிய ஏற்பாட்டில் இருநூத்தி தொண்ணூத்தி மூணு. ரெண்டு தீமோத்தேயு மூணாவது அதிகாரம் ஒன்றாம் வசனம் சொல்லுது, மேலும் கடைசி நாட்களிலே கொடிய காலம். கடைசி நாள்ல என்ன வரப்போகுதான்? கொடிய காலம். கடைசி நாட்களில் காலம் எப்படி மாறும்? கொடிய காலம். இன்னைக்கு யாரை கேட்டா சொல்லுவாங்க, காலம் எப்படி மாறிட்டு? கொடிய காலமா மாறிட்டு. ஏன்னா மனுஷர்கள் தற்பிரியராகவும் பணப்பிரியராகவும் வீம்பக்காரராகவும் அகந்தை உள்ளவர்களாகவும் தூசிக்கிறவர்களாகவும் தாய் தகப்பன்மாருக்கு கீழ்ப்படியாதவர்களாகவும் நன்றி அறியாதவர்களாகவும் பரிசுத்தம் இல்லாதவர்களாக இருப்பாங்க. சுபாவ அன்பு இல்லாதவர்கள், இணங்காதவர்கள், அவதூறு செய்கிறவர்கள், இச்சையடக்கம் இல்லாதவர்கள், கொடுமை உள்ளவர்களை, நல்லோரை பகைகளாக இருப்பாங்க. துரோகிகளாகவும் துணிகரம் உள்ளவர்களாகவும் இருமாப்புள்ளவர்களாகவும் தேவ பிரியராயிராமல் சுகபோக பிரியர், தேவ பக்தியினுடைய வேஷத்தை தரித்து அதன் பலனை மறுதலிக்கிறா இருப்பார்கள். இப்படிப்பட்டவங்களை விட்டு நினை செய். அப்ப கடைசி காலத்துல மனுஷன் எப்படி இருப்பான்னு ஒரு லிஸ்ட் போட்டிருக்கு, படிச்சு பாருங்க. எல்லா மனுஷனும் இந்த வார்த்தையின்படி தான் இன்னைக்கு இருக்கிறான், அந்த வார்த்தையின்படி தான் இருக்கிறான். சுபாவ அன்பு இன்னைக்கு இல்லை. தற்பிரியர், பணப்பிரியர், வீம்புக்காரர், அகந்தை உள்ளவன், தூசிக்கிறவன், தாய் தகப்பனை மதிக்காதவன். நன்றி அறிதல் இன்னைக்கு உலகத்தில் கிடையவே கிடையாது. எவ்வளோ பெரிய நன்மை செய்தாலும் இந்த மனுஷன் நன்றி இல்லை, பரிசுத்தம் இல்லாதவர்கள். அப்படிதான் இன்னைக்கு மனிதன் இருக்கிறான். அவதூறு செய்கிறவன், பகைக்க நல்லவரும் நல்லவர்களை பகைக்கிறவர்களாத்தான் இன்னைக்கு மனிதன் மாறி இருக்கிறான்.
இது அப்படியே நடக்குது. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஆவி ஆண்டவர் எழுதி வச்சிருக்கிற வார்த்தை, கடைசி நாட்கள்ல கொடிய காலம் வரும், மனுஷன் இப்படி இருப்பான், அப்படித்தான் இருக்கான். அப்ப நம்ம வாழுகிற காலகட்டம் மிகவும் கடைசி காலம். இதைத்தான் இங்கே பேதுரு சொல்லுகிறார். ஐயா, நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை இது. இது ஏன் நடக்குதுன்னா, கடைசி நாள்ல யோவேல் என்ன சொன்னாரோ அப்படி நடக்கு. மாம்சமான யாவர் மேல என்ன ஊற்றுவேன்? ஆவி ஊற்றுவேன். பாருங்க, இன்னைக்கு எங்கும் தேவன் தம்முடைய ஆவி ஊற்றி கொண்டிருக்கிறார். சிறு பிள்ளைகள், சின்ன சின்ன பிள்ளைகள், ரெண்டாம் கிளாஸ் மூணாம் கிளாஸ் படிக்கிற பிள்ளைகள் தேவ ஆவியில் நிரம்பி அந்நிய பாஷை பேசுது. வயசானவங்க பரிசுத்த ஆவி நிரப்பப்படுறாங்க. இன்னைக்கு சின்ன பிள்ளைகள் தீர்க்க தரிசனம் உரைக்குது, வாலிபர்கள் தீர்க்க தரிசனம் உரைக்கிறாங்க. எங்க பார்த்தாலும் பரிசுத்த ஆவியான ஊற்றப்பட்டுட்டு இருக்கிறத நான் பார்த்துட்டு இருக்கிறேன். இது கடைசி நாட்களுக்கு அடையாளம், கடைசி நாட்களுக்கான அடையாளம். பலத்த அற்புத அடையாளங்கள் இன்னைக்கு நடைபெறுகிறதை பார்க்கிறோம். இது கடைசி நாட்களுக்குரிய அடையாளம். நாம் ஆயத்தமாக வேண்டும். எதுக்கு? இயேசுவை சந்திப்பதற்கு. இயேசு சீக்கிரம் வரப்போகிறார். நீங்கள் நம்பினாலும் சரி, நம்பாவிட்டாலும் சரி, நீங்களும் நானும் நினைக்கிறதை விட அப்படி வருகை சீக்கிரமாய் வரும். அவர் இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன், இதோ நான் சீக்கிரமாக வரும். நம் நினைச்சு பாராத நேரத்தில் அவருடைய வருகை சம்பவிக்கும். எல்லா காரியங்களும் நடந்து முடிந்து விட்டதுங்க. அவருடைய வருகைக்கு என்னெல்லாம் அடையாளம் உண்டோ எல்லாம் நடந்து முடிந்து விட்டது. இன்னைக்கு மனிதன் உலக பிரகாரமான காரியத்திலே ரொம்ப ஞானம் உள்ளவனாய் மாறி வருகிறான். ஆனால் இந்த தேவனுடைய வருகை குறித்த அறிவு இன்னைக்கு மக்களுக்கு இல்லை. அதை நிதானிக்க தெரியல. வானம் இருட்டின உடனே மழை வரப்போகுதுன்னு சின்ன குழந்தையும் சொல்லும். சொல்லுமா சொல்லாதா? சொல்லு. ஆனா தேவனுடைய வருகையினுடைய அடையாளங்கள் எல்லாம் நிறைவேற்றி வரதை பார்த்து கர்த்தருடைய வருகை நெருங்கி விட்டது என்று உணர்ந்து கொள்ள முடியாதவர்கள் இன்னைக்கு கிறிஸ்தவங்க மாறிட்டாங்க. இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பின் பண்டிகை கிறிஸ்துமஸ் என்ன கொண்டாட்டம், ஆட்டம் பாட்டம் ஆர்ப்பரிப்பு. கிறிஸ்தவங்க கிறிஸ்தவங்க குடித்து வெறித்து அரை நிர்வாணமா சினிமா பாடலை போட்டு டிஸ்கோ டான்ஸ், எங்க கடற்கரையில எல்லா இடமும் ரோட்லையும் ஆடினாங்களாம். எதுக்கு? இயேசு பிறந்தார். அவனுக்கு என்ன அறிவில்லை? இயேசு மறுபடி வரப்போறாருங்கிற அறிவில்லை. அவருடைய வருகை சமீபம் என்கிற அறிவில்லை. நாம் பரிசுத்தமாய் வாழலைன்னா அவர் அவருடைய வருகையிலே கைவிடப்பட்டு போவோம் என்கிற அறிவில்லை. தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதமான கிறிஸ்தவன் அப்படிதான் இருக்கிறான்.
இயேசு வந்தார், ஆம் வந்தார். ஆனா வசனம் சொல்லுது, அவர் மறுபடி வர போறார், அவர் மறுபடி வரப்போகிறார். அதுக்கு என்ன ஆயத்தம்? அதை பற்றி அறிவே இல்லை. நான் இப்படி பாவத்தோடும் அசுத்தத்தோடும் அருவருப்போடு இருக்கிறேனே, அவர் வரும் பொழுது கைவிடப்பட்டுருவேனே, உணர்வே இல்லை. அவனுக்கு தெரியாது, இது தெரியாது, சொல்லி கொடுக்கல, அவனுக்கு இந்த காரியம் தெரியாது. அவன் வாழ்வதற்கு கடைசி காலமாக்கும், இயேசு வரப்போறார் தெரியாது. யோவேலினால் உரைக்கப்பட்டது ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நடந்தாச்சு. பேதுரு அதை அப்போஸ்தலர் நாட்களிலே, பேதுரு பெந்தேகோஸ்து நாளிலே இதெல்லாம் பிரசங்கம் பண்ணியிருக்கிறான். எத்தனை கிறிஸ்தவர்களுக்கு தெரியும்? யோவேலினால் உரைக்கப்பட்ட கடைசி நாட்களில் மாம்சமான யாவர் மேல் ஆவியை ஊற்றுவேன், அது நடக்குது, இது கடைசி நாள். எத்தனை கிறிஸ்தவங்களுக்கு இது தெரியும்? யோசித்து பாருங்க. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே கடைசி நாட்களுக்குரிய காரியங்கள் நடக்க துவங்கி விட்டது. இன்றைக்கு நாம் வாழ்வது கடைசி நிமிடம். என்னெல்லாம் நடக்கணுமோ எல்லாம் நடந்து முடிஞ்சாச்சு. இனி நடக்க வேண்டியது ஒன்னே ஒன்று தான், அது தேவனுடைய வருகை. ஒரே படுக்கையில் படுத்திருக்கிறதுல ஒரு ஆள் எடுத்துக்கொள்ளப்படும், ஒரு ஆள் கைவிடப்படும் சொல்லப்பட்டிருக்கு. அந்த ரகசிய வருகை தான் இனி அடுத்து நடக்கணும். அதுக்கு எல்லாம் ரெடி. அந்தி கிறிஸ்து தான் இந்த பூமியில வந்து தன்னுடைய அரசாட்சியை ஏற்படுத்துறதுக்கு எல்லாம் ரெடி, எல்லாம் ஆயத்தம் பண்ணிட்டான். ஒரு பட்டனை தட்டுனா அத்தனை நடக்கிற அளவுக்கு சகலமும் ஆயத்தமாக்கப்பட்டு விட்டது. எப்படிங்க அவன் வந்து ஒரு பட்டனை தட்டுனா எல்லாம் நடக்கும், அந்த அளவுக்கு எல்லாம் ரெடி ஆயாச்சுங்க. முழு உலகமும் இப்போ ஒரே நபருடைய கட்டுப்பாட்டில் வர்ற அளவுக்கு உலகம் எல்லாம் இணைக்கப்பட்டு விட்டது. ஒரே ஒரு மனிதன் முழு உலகத்தையும் ஆட்சி செய்கிற அளவுக்கு உலகத்தின் அத்தனை காரியங்களும் இணைக்கப்பட்டு விட்டது. வேதம் சொல்லுது, அவன் வந்து எருசலேமில் இருக்கிற தே தேவாலயத்திலே தன்னை தேவனை போல காட்டிக்கொள்வானாம். அங்க உட்காருவான், அன்றாட பலியை நீக்குவானாம், தன்னை தேவன் என்று சொல்லுவானாம். எருசலேமில் இன்னைக்கு ஆலயம் இல்லை, ஆனா அதுல ஆலயம் கட்டுறதுக்கு அடி நடந்துட்டு இருக்கு, கடைசி அடி நடந்துட்டு இருக்கு. வெகு விரைவில் அதை பிடித்து அதில் ஆலயத்தை கட்டுவாங்க. நிச்சயமா நடக்க போகுது. ஆலயம் கட்டுறதுக்கு அவங்களுக்கு சிவப்பு கிடாரிய பலி செலுத்தணும், அதையும் ரெடி பண்ணிட்டாங்க. அதுக்கு ட்ரையலும் பார்த்தாச்சான். அப்போ எப்படிப்பட்ட இதில் இருக்க ஒரு ஆலயம் கட்டணும்னா ஒரு பத்து வருஷமாவது ஆகுமே. அந்த நாட்களுக்குள்ள சில மனம் திரும்பி நினைக்கிற நடக்காது. ஒரே நாளில் அவங்க ஆலயத்தை கட்டி முடிக்க போறாங்களாம். அதுக்கு அவங்க சொல்றாங்க, யூத தலைவர்கள் சொல்றாங்க, ஒரே நாளில் எங்களுடைய ஆலயத்தை கட்டுறதுக்கு நாங்கள் எல்லாம் ரெடியாக வச்சிருக்கிறோம்.
அவ்வளோ டெக்னாலஜி வளர்ந்தாச்சு. யோசிச்சு பாருங்க, ஆண்டுடைய வருகை சமீபம். இனி காலம் செல்லாது, இனி நாட்களை எப்படியோ கடத்தி கொண்டு போக முடியாது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டுடைய வருகையில் இதெல்லாம் எங்களுக்கு தெரியாது ஆண்டவரே, தெரிஞ்சிருந்தா மனம் திரும்பி இருப்போன்னு இனி சொல்ல முடியாது. எல்லாம் ஆண்டவர் உங்களுக்கு சொல்லியாச்சு. ஆயத்தமாகுங்கள், இயேசு வரப்போற. என்ன ஆயத்தம்? பரிசுத்தமாகுதல் தான் ஆயத்தம். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாது. பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனிடத்தில் வர முடியாது. அது ஒண்ணுதான். பாவத்தை விட்டு மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்டு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு அவரை தரித்து கொண்டு ஒரு பரிசுத்தமான வாழ்க்கைக்கு ஒப்பு கொடுங்கள். அதுதான் இந்த நாட்களில் அவசியம். ஆண்டவர் சொன்ன மாதிரியே மாம்சமான யாவர் மேல் ஆவி ஊற்றப்பட்டது. பத்தொன்பதாம் வசனம் சொல்லுகிறது, உயரே வானத்திலே அற்புதங்களையும் தாழே பூமியிலே இரத்தம் அக்கினி புகைக்காடாகிய அதிசயங்களை காட்டுவே. இருபதாவது வசனத்தில் கர்த்தருடைய பெரிதும் பிரகாசமான நாள் வருமுன்னே சூரியன் இருளாகும், சந்திரன். கர்த்தருடைய நாள் வரப்போகிறது. என்னெல்லாம் சொல்லி எல்லாம் நடந்துட்டே இருக்கு. செப்பனியா தீர்க்க தரிசன புஸ்தகத்திலே ஒரு வார்த்தை இருக்கு பாருங்க. ஆயிரத்தி எண்பத்தி ஆறாம் பக்கம் பழைய ஏற்பாட்டில் ஆயிரத்தி எண்பத்தி ஆறு ஒன்றாவது அதிகாரம் பதினான்காம் வசனம் சொல்லுது, கர்த்தருடைய பெரிய நாள் சமீபித்திருக்கிறது, அது கிட்டி சேர்ந்து மிகவும் தீவிரித்து வருகிறது. கர்த்தருடைய நாள் என்கிற சத்தத்திற்கு பராக்கிரமசாலி முதலாய் அங்கே மனம் கசந்து அலறுவான். அந்த நாள் உக்கிரத்தின் நாள், இக்கட்டு இடுக்கமான நாள், அழிவும் பாழ்கடிப்புமான நாள், இருளும் அந்தகாரமுமான நாள், மப்பும் மந்தாரமுமான நாள். நாளை பாரு, எவ்வளவு கொடிய நாள், எவ்வளவு கொடுமையான நாள், ஒருவனும் தப்ப முடியாது. பராக்கிரமசாலி கூட மனங்கசந்து என்ன செய்வானா? அலறி அலறி அழுவான், ஐயோ என்னை காப்பாத்துங்க. வெளிப்படுத்தல இருக்கு, ராஜாக்கள், ஐஸ்வர்யவான்கள், சேனை தலைவர் வந்து மலையை பார்த்து சொல்லுவாங்களா, மலையே எங்க மேல விழுந்து எங்களை கொன்னுரு, தாங்க முடியல, உலகத்தில் இருக்கிற வேதனைகள் தாங்க முடியலன்னு சொல்லுவாங்களாம். அவ எவ்வளவு கொடிய நாள் வரப்போகுது. இயேசுவை ஏற்றுக்கொண்டு மனம் திரும்பி பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தில் ஞானஸ்நானம் பெற்று பரிசுத்த ஆவியை பெற்று பரிசுத்தமா வாழுவன் இயேசு வரும்போது இந்த பூமியிலிருந்து எடுத்துக்கொள்ளப்படுவான். வசனம் சொல்லுது, மறுரூபமாக்கப்படுவான். ஒரு இமைப்படுதல அப்படின்னா கண்ணை மூடி திறக்கிற நேரத்தில் இந்த பூமியில இருக்கிற தேவனுடைய ஜனங்கள், சபை, நேற்று சொன்னேனே, சபையோடு இணைக்கப்பட்டவர்கள், தேவ சபை, கட்டடம் எல்லாம் இங்கே தான் இருக்கும்.
நாம ஒரு கோடி ரூபாய் செலவு பண்ணி கட்டடம் கட்டினாலும் கட்டடம் இங்கே தான் இருக்கும். அதில் இருக்கிற பரிசுத்தவான்கள், தேவனுடைய பிள்ளைகள், உண்மை உத்தமமானவர்கள் ஆயிரம் பேர் இருந்தால் ஆயிரம் பேரும் இல்லை. அதிலே பரிசுத்தமாய் வாழுகிற ரெண்டு பேர் இருப்பான், அஞ்சு பேர் இருப்பான், நூறு பேர் இருந்தால் நூறு பேரும் இல்லை. அதிலே பரிசுத்தமாய் பயபக்தியை வாழ்கிற ஒன்னோ ரெண்டு பேர் இருப்பான். அவனை தேவன் எடுத்துக்கொண்டு போவா. அவர்கள் இந்த பூமியிலிருந்து எடுத்துக்கொள்ளப்படுவாங்க. அவர்கள் இந்த பூமியில் இருக்க மாட்டாங்க. உயரே எழும்பி ஒரு பறவை பறந்தது போல பறந்து போவாங்களாம். இயேசுவை சந்திக்க எடுத்துக்கொள்ளப்படுவாங்க. அவங்க அங்கே தேவனுடைய ராஜ்யத்தில் போய் இருப்பாங்க. பூமி எப்படி இருக்கும் தெரியுமா? அந்தி கிறிஸ்துவனுடைய ஆட்சி, மிக கொடிய ஆட்சி. எப்படி இருக்கும்? கொடிய ஆட்சி, தாங்க முடியாது, கொடிய வேதனை. அன்னைக்கு உட்கார்ந்து இயேசுவே பாவத்தை மன்னிவுன்னா மன்னிப்பு கிடையாது. சபை இல்லை, பரிசுத்தான போயாச்சு, பரிசுத்த ஆவியான போயாச்சு. வேத வசனம் தேடியும் கிடைக்காது, சத்திய வசனம் தேடியும் கிடைக்காது. இதே போல எங்க வசனம் பேச ஆள் ஒண்ணு இருக்காது, வசனம் இருக்காது, பைபிள் இருக்காது. கொடிய காலம், ஆகாரம் இல்லை. ஒரு பொருளை வாங்கணும்னா விற்கணும்னா முத்திரை போடணும். யாருக்கு முத்திரை? அந்தி கிறிஸ்துக்கு முத்திரை. முத்திரை போடாமல் ஒரு பொருளை வாங்கவோ விற்கவோ முடியாது. முத்திரை போட்டா வசனம் சொல்லுது, அக்கினி கந்தம் எரிகிற கடலுக்கு போனோம். அந்தி கிறிஸ்துவனுடைய ஆட்சிக்கு ஒரு அந்தி கிறிஸ்துனா ரெண்டு கொம்பை வச்சுட்டு அப்படி வருவான்னு நினைச்சிட்டு இருக்கான். அப்படி கிடையாது. இன்னைக்கு உலகத்தில் இருக்கிற ஒரு சாதாரண மனிதன் தான் அந்தி கிறிஸ்துவாய் மாறுவான். முழு உலகத்துக்கு தலைவனாக இருப்பான். முழு உலகத்தையும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைப்பான். அவன் தான் அந்தி கிறிஸ்து. அவனுக்குள்ளே அந்த அந்தி கிறிஸ்துவனுடைய ஆவி இருந்து செயல்படுத்தும், செயல்படுத்தும். அந்த நாள் சமீபித்து வரப்போகுதுங்க. அந்த நாள் வரப்போகுது. ஆயத்தமுள்ள பாக்கியவான்கள். ஆயத்தமா இருக்கிறவங்க பூமியிலிருந்து போயிடுவாங்க. பூமி மிக கொடிய வேதனைக்கு ஆளாகும், தத்தளிப்பு ஆளாகும், வேதனைக்கு ஆளாகும். நம்ம இந்த பூமியிலே அந்த நாட்கள் இருக்கக்கூடாது. வசனம் சொல்லுது, அந்நாட்களில் மிகுந்த உபத்திரவம் உண்டாகும். இதுவரை பூமியில சம்பவிக்காத பேரழிவுகள் சம்பவிக்கும். பூமி அதிர்ச்சிகள், பஞ்சம், கொள்ளை நோய். இன்னைக்கு நம்ம பார்க்கறதெல்லாம் வெறும் ட்ரையல். நம்ம பார்த்துட்டு இருக்கிற கொரோனா, இந்த கொள்ளையெல்லாம் நோயெல்லாம் வெறும் ட்ரையல். இப்பொழுது நம்ம பார்க்குற அழிவு பயங்கரம், இதுக்கே நமக்கு பயமா இருக்கு. இதெல்லாம் ஒரு ட்ரையல். இப்ப பார்க்குற பெருமழை, பெருவெள்ளம், ஆமா தீ, இதெல்லாம் வெறும் ட்ரையல். இனி இந்த பூமியிலிருந்து தேவ சபை எடுத்துக்கொள்ளப்பட்ட பிறகு அந்தி கிறிஸ்துவனுடைய நாட்கள் இருக்குதே, அந்த நாட்கள் தான் உண்மையான பேரழிவுகளை இந்த உலகம் பார்க்கும். தாங்க முடியாத அழிவுகளை பார்க்கும், வேதனைகளை பார்க்கும். அந்த நாளில் நம்ம ஒருவர் இருந்துடக்கூடாது. இயேசு வரும் பொழுது நாமும் இந்த பூமியிலிருந்து எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். அப்படியே ராஜ்யத்துக்கு போகணும். அதற்கு தேவன் நம்மை ஆயத்தப்படுத்துவாராக. கண்களை மூடி ஜெபிப்போமா? ஆமேன். பரிசுத்த பிதாவே, இந்த காலை வேளையிலே அதை கேட்டுக்கொண்டு இருதயம் குத்தப்பட்டது. ஆண்டவன்மாரே, நாங்கள் ரட்சிக்கப்பட என்ன செய்ய வேண்டும் என்று ஓடி வந்தார்கள். ஓ, நாங்கள் ரட்சிக்கப்பட என்ன செய்ய வேண்டும் என்று ஓடி வந்தார்கள். அவங்கள பேதுரு சொன்னா, நீ மனம் திரும்பி ஞானஸ்நானம் பெற்றுக்கொள், வேறுபாட்டினுடைய ஜீவியத்துக்கு வா. ஆமென். இடு தொட ஜெபத்தில் இரு, அப்போஸ்தல உபதேசத்தின்படி வாழு, அந்யோன்ய ஐக்கியத்தில் அற்பம் பிற்குதலும் ஜெபத்திலும் உறுதியாய் தரித்திரு, மாறுபாடுள்ள சந்தேகத்தை விட்டு விலகி உன்னை ரட்சித்துக்கொள். ஆண்டவரே, அதே வார்த்தையை சொல்லுகிறேன். அப்பா, இந்த பிள்ளைகள் உணர்வடையணும், மனம் திரும்பணும், கர்த்தருக்குள்ள வரணும். உலகம், பாவம், பாரம்பரியம் இவைகளெல்லாம் விட்டு விலகி என் அப்பா இயேசுவை உறுதியாக பிடித்து கொண்டு இனி சம்பவிக்க போகிற அழிவுகளுக்கெல்லாம் தப்பி உமக்கு முன்பதாக வந்து நிற்க பாத்திரவான்களாக மாறட்டும், ஆயத்தப்படட்டும். எங்கள் தேசம் ஆயத்தப்படட்டும், எங்கள் கிராமங்கள் ஆயத்தப்படட்டும், எங்கள் பட்டணங்கள் ஆயத்தப்படட்டும். ஓ, இன்னும் ஒரு உலக பிரகாரமான வாழ்க்கை, இன்னும் ஒரு பாவ வாழ்க்கை, இன்னும் ஒரு அசுத்த வாழ்க்கை, உலக சந்தோஷத்தை தேடி ஓடி வாழுகிற வாழ்க்கையை விட்டுட்டு இயேசுக்கு தன் வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து, ஓ ரீபல கந்தல பௌடி கபல வரகனா ஞானஸ்தானத்தின் மூலமாய் தேவனுடைய உடன்படிக்கை பண்ணி பரிசுத்த ஆவியை தரித்துக் கொண்டு, ஓ பரிசுத்த வாழ்க்கையிலே பரிசுத்த சபையோடு ஐக்கியப்பட்டு ஓடுவதற்கு அப்பா இந்த நாட்களிலே தேவன் நீர் கிருபை செய்யும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் அப்படி செய்கிறார். கைகளை தட்டி ஒரு மகிமை ஆலயத்தை மூடிக்கொண்டிருக்கிறது, ஒரு பிரசன்னம் ஆலயத்தை மூடிக்கொண்டிருக்கிறது, ஒரு அக்கினி ஆலயத்தை மூடிக்கொண்டிருக்கிறது. ரீபல பௌடி சந்தல.
அன்பானவர்களே, செய்தி கேட்டீங்களா? மிகுந்த ஆசீர்வாதமாக இருக்கும் என்று கர்த்தருக்குள் நம்புகிறோம். கர்த்தர் நிச்சயமாக ஒவ்வொருவரோடும் பேசியிருக்கிறார். இப்பொழுதும் கூட நம்ம ஒரு சிறிய சாட்சியை கேட்கலாம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அடியேனை இந்த நேரத்திலும் கர்த்தர் சாட்சியாய் நிறுத்தியதற்காக கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். எனக்கு திருமணமாகி கிட்டத்தட்ட பன்னிரெண்டு வருடங்கள் முடிந்து விட்டது. இப்போ பதிமூன்றாவது வருடம் நடக்கிறது. நான் வெளிநாட்டில் கொஞ்சம் வருஷமாக வேலை பார்த்துட்டு இருந்தேன். ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா லீவுக்கு வருவேன். நாங்கள் அநேக மருத்துவமனைக்கு சென்று இந்த ட்ரீட்மெண்ட் குழந்தைக்காக எடுத்தோம். ஆனால் அதில் எந்த ஒரு ஒரு முன்னேற்றமும் ஏற்படலை. கழிஞ்ச ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபாஸ்டிங் ப்ரேயர் இருபத்தொன்று நாள் உபவாச ஜெபத்தில் நான் ஒரு கடைசி பத்து நாள் ஜெபத்தில் நான் பங்கெடுத்தேன். அப்போ நான் பாஸ்டர் அஞ்சு குறிப்புகளுக்கு எழுதி வச்சு ஜெபம் பண்ண சொன்னாங்க. நான் அந்த அஞ்சு குறிப்பில் ஒரு குறிப்பில், ஏசப்பா நீர் எங்களை அடுத்த வருஷம் எங்களை நீங்கள் சாட்சியாக எங்களை நிறுத்தணும் அப்படி சொல்லி நான் ஜெபித்தேன். ஜெபித்த பொழுது கர்த்தர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டு இந்த வருஷம் கர்த்தர் ஒரு அழகான ஒரு ஆண் குழந்தையை எங்களுக்கு தந்திருக்கிறார். இப்பொழுது தாயும் சேயும் கர்த்தருடைய கிருபையினால் நலமாக இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், கோடான கோடி நன்றி.
அன்பானவர்களே, சாட்சி கேட்டீங்களா?
இவர்களுக்கும் அற்புதத்தை செய்த தேவன் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையிலும் அற்புதங்களை செய்வார். எங்களுடைய சபை நியூ இந்தியா ஆராதனை கூடாரம் கொட்டில்பாடு. எங்களுடையதான ஆராதனை நேரங்கள் வெள்ளிக்கிழமை காலை பத்து முப்பது மணிக்கு விடுதலையின் உபவாச ஜெபம் நடைபெறும். ஞாயிற்றுக்கிழமையில் இரண்டு ஆராதனை. முதல் ஆராதனை காலை ஏழு முப்பது மணிக்கும் இரண்டாவது ஆராதனை பத்து மணிக்கும் நடைபெறும். வாய்ப்புள்ளவர்கள் எங்களோடு இணைந்து ஆராதிக்க அன்பாக அழைக்கிறோம். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நியூ இந்தியா ஆராதனை கூடாரம், சுனாமி காலனி, கொட்டில்பாடு, குளச்சல் அருகில், கன்னியாகுமரி மாவட்டம். ஆவிக்குரிய ஆராதனைகள், வல்லமையான தேவ செய்தி. எங்களோடு இணைந்து ஆராதிக்க அன்பாய் அழைக்கிறோம்.
உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்து விடும். நன்றி டாடி, நன்றிப்பா. உங்கள் நன்றிப்பா. உங்கள் துக்கம் ஆமா ஆமா, உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்து.